Hello viewers, இந்த வீடியோவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்படும் cooku with comali season five என்ற ஷோவில் கண்டஸ்டண்டாக இருப்பவர்களின் உண்மையான வயது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுஜாதா தனுஷ் இவங்களுக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஒன்று. திவ்யா துரைசாமி இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி நாலு. பிரியங்கா டெஸ்பண்டே இவங்களுக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ரெண்டு. பூஜா வெங்கட் இவங்களுக்கு தற்பொழுது வயது இருபத்தி ஏழு. ஷாலின் சோயா இவங்களுக்கு தற்பொழுது வயது இருபத்தி எட்டு. விடிவி கணேஷ் இவருக்கு தற்பொழுது வயது அறுபத்தி மூணு. முகமது இர்ஃபான் இவருக்கு தற்பொழுது வயது இருபத்தி எட்டு. அக்ஷய் கமல் இவருக்கு தற்பொழுது வயது இருபத்தி ஒம்பது. வசந்த் வசி இவருக்கு தற்பொழுது வயது முப்பத்தி ரெண்டு. ஸ்ரீகாந்த் தேவா இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஆறு. இந்த cook with comali season five போட்டியாளர்களில் உங்களுக்கு பிடித்தவர்கள் யார் என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.